என் செல்ல குழந்தையே, தடைகளை தாண்டி இந்த வாக்கினை கேட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆண் மிக பெரியதொரு நன்மையை உனக்கு செய்து கொடுக்க வருகின்றார். என் பிள்ளையே, இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கத்தான் போகின்றது. நாளைய தினம் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக உனக்கு அமையும். அந்த அளவிற்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தந்துவிட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. என்னதான் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு எதிராக இந்த வாழ்க்கை திருப்பியிருந்தாலும் நீ நினைத்தால் அதை மீண்டும் உன் வசமாக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த எண்ணத்தோடு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டோமோ என்று சொல்லி புலம்பி நிற்காதே. எல்லாமும் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒட்டுமொத்த திருப்பங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் கைகூடி வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் யோசிக்க இப்பொழுது நேரமில்லை. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு அன்றே கிடைத்து விடுகின்றது. எந்த தருணத்திலும் எதையும் இழக்காமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் என் குழந்தை உனக்கென நான் என்ன தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி தரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகியினுடைய அன்பு குழந்தையாக நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். என்னாலும் எந்த நேரத்திலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் அடைந்து உன் வாழ்க்கையின் உனக்குரிய சந்தோஷங்களை எல்லாம் நீ நிறைவாக பெற்று எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும். அதற்கு இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறேன். நான் இருப்பதுதான் தெரிந்த விஷயமாயிற்றே. எந்த ஆண் தன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தப் போகிறார், யார் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தப் போகிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒருவரை நான் அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன்.
சோதனைகள் எத்தனையோ இருக்கட்டும், இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற துன்பங்கள் எத்தனையோ இருக்கட்டும், எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு மன நிம்மதியையும் உனக்கு ஒரு மன நிறைவையும் கொடுக்க வேண்டி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நான் நிச்சயமாகவும் நிறைவாகவும் தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அது போதாதா என் பிள்ளை? தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உன்னோடு நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு நல்லதொரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்லதொரு விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று சொல்லி தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிறைவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். ஏதோ என்று இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தி சென்றது போல இனிமேல் என்னவெல்லாம் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறது என்பதனையும் நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். நம்மை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்கள், நமக்கென இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டங்கள் என்று எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை பற்றியெல்லாம் தேவையில்லாமல் தீர விசாரித்து கொண்டிருப்பதை விட நடந்து முடிந்தது முடிந்தது தானே, அதை யார் நினைத்தாலும் இனி மாற்ற முடியாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ தேங்கி நின்றுவிடக்கூடாது. என் குழந்தையே, நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் விரும்பியது போல நமக்கான உதவிகள் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான வெற்றியை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய காலகட்டம். துன்பங்கள் எத்தனையும் இருக்கட்டுமே, வேதனைகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கட்டுமே, எல்லா நிலையையும் உணர்ந்து இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை கவனத்தில் கொண்டு நம்மால் முடிந்த அளவில் நமக்கான அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக பெற்றுக்கொண்டோமானால் அது போதும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா?
ஒரு விஷயத்தை கவனித்தாயா? நீ வேண்டியதையும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு சரி என்று தோன்றியதையும் சரி, சில காலமாகவே என் பிள்ளை அடைய வேண்டிய மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்து நமக்கான வெற்றியை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறோம் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த உணர்வு கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக கண்டு அதில் உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் தேவைப்படுகிறது என்பதனை எல்லாம் கவனித்து உனக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ சில விஷயங்கள் நடக்கிறது. நமக்கு எதிரில் நடப்பது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, நாம் அடைய நினைத்ததை அடையக்கூடிய முயற்சியிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கிவிடக்கூடாது. நமக்கு எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதனை பெறுவதற்குரிய முயற்சியிலிருந்து ஒருபோதும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது. நம்மை தேடி வருவது எல்லாமும் எப்பொழுதுமே நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியது தானே. இனி என்ன நடந்தாலும் நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள துணிந்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். ஏகப்பட்ட கண்ணீர் துளிகளுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதற்காக நாம் கண்ணீர் வடிக்கிறோம் என்றெல்லாம் என் பிள்ளை நீ கண் கலங்கி நிற்கும் பொழுது அந்த நேரத்தில் உனக்கு தேவைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் என் கண் முன்னாலேயே அங்கு இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, முதலாவதாக ஒரு விஷயத்தை நாம் மனதிற்குள் நினைக்கும் பொழுது அது நமக்கு வேண்டும் என்கின்ற உறுதி மட்டும் உனக்குள் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ ஏற்றுக்கொள்ளலாம். எப்பொழுதுமே எதிலுமே மன உறுதியோடு நாம் எதிர்கொள்கின்ற இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக துன்பங்கள் என்று ஒருபோதும் கிடையாது. துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை நேர்மறையான விஷயங்களோடு பழகிவிட்டது என்பதுதான் உண்மை. நேர்மறையான எண்ணங்களோடும் நேர்மறையான சிந்தனைகளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தரவிருக்கின்ற எல்லா வெற்றிக்கும் எப்பொழுதும் உன் தெய்வம் பொறுப்பாக இருக்கும். அதுபோல இன்று இரவு உன் வீட்டில் ஒரு அதிசயத்தை நடத்தக்கூடிய அந்த ஆண் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இந்த வராகி என்னை கண்டதும் உன்னுடைய மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது?
நான் சுற்றி வந்து பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்க வேண்டும். சொல்வது நானாக இருக்கும் பொழுது உனக்கு நான் கெடுதலையா சொல்லிவிடப் போகிறேன்? என் பிள்ளையை, எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதைத்தானே அம்மா எடுத்துச் சொல்வேன். அந்த வகையில் பார்க்க போனால் நாளைய தினம், அதாவது இன்று இந்த நொடியிலிருந்து நாளைய தினம் வரை கிருத்திகை நட்சத்திரம் உனக்கு இருக்கின்றது. கந்தன் உன் இல்லம் தேடி வருகின்றார். அப்பன் முருகன் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்கப் போகின்றார். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கந்தனின் அருள் ஒன்று நமக்கு கிடைத்து விட்டால் அது போதும். கந்தனின் அருள் நமக்கு நிறைந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சபட்ச சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுது போல எப்பொழுதுமே நாம் மனநிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ விரும்பினால் எல்லா நிலைகளிலும் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கந்தனால் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அப்பன் முருகன் ஒரு இல்லத்திற்கு செல்வது என சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வீட்டிலும் நடந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. ஆனால் உன்னை தேடி இப்பொழுது இந்த கந்தன் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியான கவனத்திற்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். கந்தனின் வருகை ஓர் இல்லத்தில் இருந்துவிட்டால் அதைவிட பேரானந்தம் வேறென்ன இருக்கிறது? இந்த வராகி நானும் உன்னை பார்க்க கந்தனை வரச் சொல்லி இருப்பதனால் இது வெகு சுலபமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்ன வேண்டுமானாலும் வார்த்தைகளை பேசிவிடலாம். ஆனால் எந்த ஒரு விலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நிச்சயத்தை தெரிந்து கொள்ள யாருக்கும் மனம் இருப்பதில்லை. அதனால் உன்னோடு நான் இருந்து உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதி செய்து தந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என்னை என் குழந்தை நீ விட்டு விடாதே. எந்த தருணம் வந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை ஒருபோதும் நீ நகர்த்தி சென்று விட முடியாது. நல்லதொரு மாற்றம் எப்பொழுதும் இந்த கந்தனால் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தப்படும் என்பதனை மறந்து விடாதே. கந்தனிடத்தில் உன் பாரத்தை சொல்லிவிட்ட பிறகு கந்தன் அங்கே எப்படி இருக்க முடியும் என்று சிந்தித்துவிட்டு நீ வெளியே சென்றுவிடு. என் குழந்தையே, உண்மையாகவே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த கஷ்டங்களும் உண்மையாகவே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த சோதனைகளும் என்று இவை எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. காலத்தின் கட்டாயம் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் மாற்ற முடியாது. இனிமேல் உன்னோடு என்றும் இருக்கின்ற உன் அம்மா உனக்கு வேண்டிய நேரத்தில் வேண்டிய உதவிகளை தெய்வத்திடமிருந்து கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நிலை தடுமாறி நிற்கும் பொழுதெல்லாம் நான் எப்பொழுதும் உன்னை வழிநடத்த தயாராக இருந்திருக்கிறேன் அல்லவா? நான் எப்பொழுதுமே உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டிருந்திருக்கிறேன் அல்லவா? அதனால் இனியும் இந்த வராகி என்னுடைய அன்பினாலும் அக்கறையினாலும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர முடியும். வேறு யார் நினைத்தும் இங்கு எதையும் சாதிக்க முடியாது. அதனால் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை உயிரோடு சிந்தித்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தேவையான விஷயங்கள் ஒன்று இரண்டு என் கைகளில் இருக்கின்றது, அது மட்டும் போதும். வேறெதுவும் உனக்கு தேவை கிடையாது என்பதனை புரிந்து கொள். இந்த நாளில் உன் அப்பன் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிறு பிள்ளைகள் முதல் இனிமேல் வரக்கூடிய எதிர்கால சந்ததிகள் வரையிலும் வயதானவர்கள் வரையிலும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு பூஜையை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியான நேரம் சரியான வாய்ப்பு உனக்கு அமைந்து விட்டது என்றால் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் தானாகவே மாறத் தொடங்கிவிடும். எப்பொழுதும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாத கஷ்டங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்க வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான். இன்று கந்தன் உன் வீட்டில் இந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் ஒரு அதிசயத்தை நடத்துவது உறுதி. அதை யாராலும் தடுக்க முடியாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.